வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரத்தன்று வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு பரிகார தீபம் ஏற்ற போகிறோங்க. அந்த தீபம் என்ன முறையில் ஏற்ற போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எப்பயுமே வேலை அப்படின்றது எல்லோருடைய அடிப்படை தேவையாக தான் இருக்குது. ஏன்னா வேலை நல்ல முறையில் அமைஞ்சுது அப்படின்னா அதற்கேற்ற வருமானம் தாராளமாக இருக்கும். அப்படி தாராளமாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும். வேலை இல்லை என்றால் வருமானமும் இருக்காதுங்க. வருமானம் இல்லை அப்படின்னாலே வாழ்க்கை எப்படி போகும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வரும். அதனால் ஒரு வாழ்க்கையை சுமூகமாக நடக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு நிச்சயம் நல்ல வேலையும் நல்ல வருமானமும் நமக்கு தேவை. இந்த வேலை எல்லோருக்கும் நல்ல முறையில் பிடித்ததாகவும் நிறைவானதாகவும் அமைந்து விடுதா அப்படின்னா அதுவும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. சரி, ஏதோ ஒரு வேலையாவது கிடைக்குதா அப்படின்னாலும் பலரும் படிச்சுட்டு இன்னும் வேலை இல்லாமல் தான் இருக்காங்க. அப்படின்னா வேலை கிடைத்து நல்ல முறையில் வாழணும் அப்படின்னா என்ன தான் செய்யறது அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. வேலையில் இருந்து கொண்டே நல்ல வேலைக்கு மாற முயற்சிப்பவர்களும் புதிதாக வேலை தேடுபவர்களும் உங்களோட முயற்சி கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி பங்குனி உத்திரத்தன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. கை நிறைய சம்பளத்தோட ஒரு நல்ல வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை அமையக்கூடிய வாய்ப்பை அந்த முருகப்பெருமான் அருள்வார். அந்த தீபம் எப்படி போடணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேலை கிடைக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை பங்குனி உத்திரம் அன்று செய்வது ஏன் அப்படின்றத பார்த்துடலாங்க. பங்குனி உத்திரத்தோட சிறப்புகளை நம்ம இப்போ முதல்ல பார்த்துட போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படின்றது மாதத்துல பன்னெண்டாவது மாதமாக வரக்கூடிய பங்குனி மாதமும் நட்சத்திரத்துல பன்னெண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடியது தாங்க இந்த பங்குனி உத்திரம். அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் பௌர்ணமியும் இணைந்து வருவது தான் இதோட ஸ்பெஷலே. அது மட்டும் இல்லாமல் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சந்திர கிரகணமும் இந்த பங்குனி உத்திரத்தன்று வருதுங்க. இந்த மாதிரி சிறப்பு அம்சங்கள் கூடிய இந்த பங்குனி உத்திரம் அன்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த பங்குனி உத்திரம், அதாவது பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த திங்கட்கிழமை வருது இல்லையா, இந்த பங்குனி உத்திரம் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தோட பலன் பல மடங்கா பெருக்கி தரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குங்க. அதனால திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. வேலை இல்லாதவர்கள் கண்டிப்பா இந்த தீபத்தை ஏற்றி அன்றைய தினம் வழிபாடு செய்யும் போது உங்களோட வேண்டிய வேலை, உங்களுக்கு என்ன வேலை தேவையோ அந்த வேலை கண்டிப்பா கிடைக்குங்க. முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை அன்று செய்யுங்க.
இந்த நாளில் முருகப்பெருமானை நம்ம வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வாழ்வு வளமாகுங்க. அப்பேற்பட்ட இந்த நாளில் பங்குனி உத்திரம் வருவது அப்படின்றது, அதாவது இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று வணங்க வேண்டுமா, அப்படி இல்லை இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வணங்க வேண்டுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அதற்கான விளக்கத்தை நான் இப்போ சொல்கிறேன். இந்த வருடம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரமானது இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு நாற்பத்தி ஆறுக்கு தொடங்கி மறுநாள் இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பதினொன்று பதினாறு வரைக்கும் இருக்குங்க. அதே போல் பௌர்ணமி திதியானது ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று பதினேழுக்கு துவங்கி மறுநாள் திங்கட்கிழமை மதியம் ஒன்று பதினாறு வரைக்கும் இருக்குங்க. அதனால உத்திர நட்சத்திர வழிபாட்டிற்கு உரிய நாள் அப்படின்னா இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது திங்கட்கிழமை தாங்க. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் இந்த திதி இருந்தாலும் எந்த ஒரு நாளில் சூரிய உதயத்தின் போது இந்த திதிகள் இருக்கிறதோ அப்போ தான் நம்ம இந்த வழிபாடுகளை செய்யணும். அப்படி பார்க்கும்போது திங்கட்கிழமை அன்று சூரிய உதயத்தின் போது பௌர்ணமி திதியும் இருக்குது, உத்திர நட்சத்திரமும் இருக்குது. அப்போது நம்ம அன்றைய தினத்தில் தான் நம்ம வழிபாடு செய்யணும். அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னா, புகழ்பெற்ற சில ஆலயங்கள் இருக்கும் இல்லையா, முருகப்பெருமானோட ஆலயங்கள், அங்கே எல்லாமே பங்குனி உத்திரமானது திங்கட்கிழமை தான் கொண்டாடப்படுது. அன்றைய தினத்துல தான் நம்ம வீட்லேயும் எளிமையான முறையில் முருகப்பெருமானை வணங்குவது அப்படின்றத செய்யணுங்க. அது எப்படி வணங்குவது, என் எப்படி தீபம் போடுவது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அன்றைய தினம் காலையிலேருந்து இந்த உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இருக்குது. அந்த நேரத்துக்குள்ளே தான் நம்ம வழிபாடு செய்யணுங்க. அந்த நேரத்துக்குள்ளே வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதாவது நம்ம காலையிலேருந்து விடியற் காலையிலேருந்து ஆறு மணிலேருந்து காலை ஆறு மணிலேருந்து ஒன்று பதினாறுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிடுங்க. மதியம் ஒன்று பதினாறுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படின்றத செய்துடுங்க. நம்ம எப்பயுமே முருகருக்கு பூக்களால் அலங்காரம் பண்ணுவோம். அந்த மாதிரி முருகரோட படம் இருக்கோ இல்லை உங்கள்கிட்ட சிலைகள் இருந்தாலும் பால் அபிஷேகம் பண்ணிடுங்க. வேல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வேலுக்கும் பால் அபிஷேகம் செய்யுங்க. பால், பன்னீர், தேன், பஞ்சாமிரதம், சந்தனம், குங்குமம் இந்த மாதிரியான பொருட்களை வைத்து அன்றைய தினம் முருகரோட சிலை இருந்தது அப்படின்னாலும் வேல் இருந்தது அப்படின்னாலும் அபிஷேகங்கள் பண்ணி அழகாக பூக்களால் அரங்க அலங்காரம் பண்ணிடுங்க. முருகருக்கு பிடித்த செவ்வரளி கிடைத்தது அப்படின்னா செவ்வரளியால் அலங்காரம் பண்ணிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாசனை நிறைந்த மல்லிகை பூவால் அலங்காரம் செய்து தீபத்தை ஏற்றிக்கோங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை செய்து படைங்க. அன்றைய தினம் பச்சரிசியால் செய்த சர்க்கரை பொங்கல் செய்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறப்புங்க. அதை கண்டிப்பாக செய்திடுங்க.
அதுக்கடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த விளக்கை ஏற்றுவது அப்படின்றது நீங்கள் வேண்டும் வேண்டுதலை நிறைவேற்றி தருங்க. வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தீபம் ஏற்ற போகிறோம். நீங்கள் வேண்டுதல் வைத்தீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேற வெற்றியை கொடுக்குங்க. Nalla velai கிடைக்கணும் அப்படின்றது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க, திருமணம் நடக்கணும் அப்படின்றவங்க கூட இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதற்கான பதிவுகளும் நான் அடுத்தடுத்து கொடுக்க வரேன். அதாவது குழந்தை வரம் வேணும் அப்படின்றவங்க பங்குனி உத்திரம் அன்று என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் போடுறேன். திருமணம் நடக்கணும் அப்படின்றவங்களும் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நான் கூடிய விரைவில் கொடுக்க இருக்கேங்க. இப்போ நம்ம வேலை கிடைப்பதற்கான பரிகார தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த தீப வழிபாட்டுக்கு நம்மளுக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா அது வெற்றிலைங்க. முருகப்பெருமானோட வழிபாட்டிற்கு உகந்த வெற்றிலை தீபத்தை தான் நம்ம எப்படி போடணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது பல பேரும் அறிந்த விஷயம்தான். வெற்றிலை தீபம் எப்படி போடணும் அப்படின்றத நானே நிறைய வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வெற்றிலை தீபம் வேலை கிடைக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்குங்க. முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றும் போது வேலை தொடர்பான சிக்கல்கள் தீர்வதோட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்குங்க. இப்போ ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை அப்படி இல்லைன்னா வெள்ளியில இருக்கக்கூடிய தட்டு எடுத்துக்கோங்க. அது மேலே கொஞ்சமும் டேமேஜ் ஆகாத வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அது மேலே நம்ம ஆறு விளக்கு வைத்தும் தீபங்கள் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நான் இப்போ ஏற்றுற மாதிரி சுற்றி அப்படியே வெற்றிலையை அடுக்கி நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்தும் நீங்கள் தீபத்தை ஏற்றலாம். எல்லாத்துக்குமே ஒரே பலன்தான். இப்போ அந்த விளக்கில் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த வெற்றிலையிலையும் மஞ்சள் குங்குமம் வைத்து தீபத்தை ஏற்ற போகிறோம். நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் ரொம்பவே நல்லது. நெய் ஊற்ற முடியல அப்படின்றவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் நல்லது தான். நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதுக்கடுத்து ஏற்கனவே நான் என்ன பொருளை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அதில் நான் என்ன சொல்லியிருக்கனோ அந்த பழங்களையோ இல்லை அந்த நெய்வேத்தியத்தையோ வைத்து வழிபாடு செய்யுங்க. அதுக்கடுத்ததாக அந்த தீபத்திற்கும் பூக்களால் அலங்காரம் செய்திடுங்க. அதே மாதிரி ஆறுமுகனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நான் சொல்லியிருந்த அந்த நெய்வேத்தியம் செய்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்புங்க. இந்த மாதிரி உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செய்து ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்றத மனதார வேண்டிக் கொண்டே இருங்க. உங்களால் எவ்வளோ தூரம் வேண்டுதல் வைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அன்றைய தினம் மந்திரங்களை சொல்லி இந்த வேண்டுதல்களை வைக்கும்பொழுது கண்டிப்பாக நல்ல வேலை கூடிய விரைவில் கிடைக்குங்க. வேண்டுதல் வைத்துட்டோம், தீபம் போட்டுட்டோம் அப்படின்னு முயற்சி எடுக்காமல் மட்டும் இருக்காதீங்க. முயற்சியோடு சேர்ந்து இந்த பரிகாரமும் நீங்கள் செய்யும் பொழுது கூடிய விரைவில் நல்ல வேலை கிடைக்குங்க.
நல்ல வேலை மட்டும் இல்லாமல் மனதிற்கு பிடித்தமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அருள்வார் நம்மளோட முருகப்பெருமானுங்க. அதனால முழு நம்பிக்கையோட இந்த தீபத்தை அன்றைய தினம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. யாருக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே கீழே கமெண்டில் ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அவங்க எல்லாருக்கும் நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானிடம் நானும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.